இலக்கணம்னு ஒண்ணு இருக்குல்ல. மது ஒழிப்பு மாநாடு யாரை எதிர்த்து நடத்த நினைத்தார்கள்? தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் குடிக்கிறார்கள். ஆகவே அதிலிருந்து வருமானம் ஒரு ஆண்டுக்கு நாற்பத்தெட்டாயிரம் கோடி வருகிறது. ஆகவே இங்க இருக்கக்கூடிய வளம் குறைகிறது, மனித வளம் குறைகிறது, வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாம் வடநாட்டுக்காரங்க போற இங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் இதன் நோக்கத்தை தானே விசிகா போராட்டம் நடத்துச்சு.
சசி பெருமாள் இல்ல சசி பெருமாள் உயிரிழந்தார், உண்ணாவிரதம் இருந்தார் இல்ல, எப்படி இறந்தார் அவரு?
உடனே இருங்க சார், இரு, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பேசுறேன் சார்.
இல்ல இல்ல
சார் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பேசுறேன் சார்.
இல்ல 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 இது இது ஒரு இரு இது ஒரு இருபது வருஷ அரசியல் சார்.
நீங்க சசி பெருமாள் அப்புறம் வந்து நான் முத்துக்குமார் மரணம் ஏன் சார் இதெல்லாம்?
இல்ல இல்ல மதுபானம் டாஸ்மாக் இருபது வருஷ அரசியல். சசி பெருமாள் யாருடைய ஆட்சி காலில் உண்ணாவிரதம் இருந்து இறந்தாரு?
நான் இப்ப கேட்பது இன்னைக்கு தலைப்பு வந்து சசி பெருமாள் இறந்தது தற்கொலையா மதுவான்னு கேட்கல, நான் கேட்கல.
இல்லைங்க, நீங்க தாங்க டாஸ்மாக பத்தி கொண்டு வந்தீங்க. ஆறு மாதத்திற்கு முன்பு நடைபெற்ற மது ஒழிப்பு மாநாடை பத்தி பேசுறீங்க.
நான் விசிக நடத்தியது மது ஒழிப்பு மாநாடா இல்லையா?
அதுதான் நானும் சொல்றேன். சசி சசி பெருமாள் யாருக்கு எதிராக போராடினாரு?
யாரை எதிர்த்து யாரை எதிர்த்துன்னு கேட்கிறேன்.
சசி சசி பெருமாள் யாருடைய ஆட்சி காலில் எதுக்கு எதிராக போராடினாரு
ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயா சசி பெருமாள் இறந்தாரு?
சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விடுதலை சிறுத்தைகள் மாநாடு மது ஒழிப்பு மாநாடு நடந்துச்சா?
குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?